ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷம் பிறந்தாச்சு. நீங்க நிறைய பேர் புது வாழ்க்கைக்குள்ள போறதுக்கு தயாராகி கொண்டிருப்பீங்க. எப்படி ஒரு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பொம்பளை முக்கியமோ அதுக்கு அடுத்ததா கல்யாணத்திலேயே ஹைலைட் நம்மட இந்த கூரசாரிகள் தான். கலர்ஸ்லயா இருக்கட்டும், டிசைன்ஸ்லயா இருக்கட்டும், குவாலிட்டிலேயா இருக்கட்டும், வெரைட்டிஸ்லயா இருக்கட்டும், மட்டக்களப்லயே காலாகாலமா நம்பர் ஒன் சிறந்த பட்டு சாரிகளை வழங்கி கொண்டிருக்காங்க சத்தார் டெக்ஸ்டைல். ஏன் பதுல்லையா இருக்கட்டும், நுவரெலியாவா இருக்கட்டும், ஹெட்டனா இருக்கட்டும், பண்டாரவளையா இருக்கட்டும், அக்கரைப்பற்றா இருக்கட்டும், இப்படியான இடங்கள்ல இருந்து கூட இந்த கல்யாண சீசனுக்கு கூரசாரி வாங்குறதுக்கு சத்தார் டெக்ஸ்டைலுக்கு வாராக்கள் அதிகம். புதுசா கல்யாணம் கட்டுறாங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு கூரசாரியை நீங்க வேண்டக்குள்ள நிறைய விஷயங்களை உன்னிப்பா அவதானிக்கணும். அதெல்லாம் என்னன்னு இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு கூரசாரியை நம்ம செலக்ட் பண்ணக்குள்ள முதலாவதா நம்ம கவனிக்க வேண்டியது பட்டிட தரம். பட்டிட தரத்துல நாலு வகை இருக்கு. காஞ்சிபுர பட்டு இருக்கு, சாமுதிரிகா பட்டு இருக்கு, குபேரா சில்க் பட்டு இருக்கு, வசந்தகலா பட்டு இருக்கு. அதுலயும் நம்மட கிழக்கு மாகாண ஆட்கள் அதிகமா விரும்புறது வந்து காஞ்சிபுர பட்டும் சாமுதிரிகா பட்டும். இந்த பட்டு சாரி எல்லாம் தரமான பட்டு சாரி என்றதை எப்படி நீங்க உறுதி செய்வீங்க? அதுக்கு தான் எப்படி நமக்கெல்லாம் பர்த் சர்டிபிகேட் இருக்கோ அதே மாதிரி பியூரான ஒரிஜினல் பட்டு சாரிகளுக்கு தான் இந்த கியூஆர் கோட், அதாவது இப்ப நமக்கு பர்த் சர்டிபிகேட் இருக்கிற மாதிரி இந்த பட்டு சாரிகளுக்கான பர்த் சர்டிபிகேட் தான் இந்த சர்டிபிகேட். நிறைய பேர் பாரம்பரியமான கூரச்சாரிகளை விரும்புவாங்க. அப்படியான ஆட்கள் அதிகமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சிவப்பு கலர் சாரிகளும் மெரூன் கலர் சாரிகளும் வேண்டுவாங்க. நம்மட இப்ப வர மாடர்ன் கேர்ள்ஸ் எல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவங்களோட கூரை சாரிகள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி யூனிக்கான ஸ்டைல்லையும் யூனிக்கான கலர்லையும் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படியான ஆட்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து கிரேப் வைன்ல மினிமலான டிசைன்ல வரக்கூடிய கூரை சாரி. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பீட்ரூட் கலர். பீட்ரூட் கலர்ல உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே ஒர்க் பண்ணின கூரை சாரி. அடுத்ததா இன்னொரு கலர் கூட இருக்கு, அதுதான் இந்த டார்க் மெரூன். இப்படி கலர்ஸ்ல கூட உங்களுக்கு புது வெரைட்டிஸ் நம்மட சத்தார் டெக்ஸ்டைல எடுத்துக்கொள்ளலாம். அதுதான் இந்த டார்க் மெரூன். உண்மையா சொன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்லயே இந்த சாரி தான் பார்த்தோன்னே ஒரு வித்தியாசமாகவும் யூனிக்காகவும் பிடிச்சுமே இருந்துச்சு. இப்படி கலர்ஸ்ல கூட உங்களுக்கு வெரைட்டிஸ் தராங்க சத்தார் டெக்ஸ்டைல். தரம் எப்படி செலக்ட் பண்றேன்னு பார்த்தாச்சு, கலர் எப்படி செலக்ட் பண்றேன்னு பார்த்தாச்சு. அடுத்த முக்கியமான விஷயம் வந்து டிசைன்ஸ். டிசைன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மினிமலான டிசைன்ஸ் வச்ச சாரீஸுமே இருக்கு. சாரி ஃபுல்லாவே ஒர்க் பண்ணின சாரீஸுமே வந்து இங்க அவைலபிளா இருக்கு. அதெல்லாம் எப்படி செலக்ட் பண்றேன்னு ஒவ்வொன்றா பாப்போமா. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பூட்டா டிசைன் வச்ச சாரீஸ். அதுலயும் மினிமலான டிசைன் விருப்பமான ஆட்களுக்கான பூட்டா டிசைன்ல செவன் இன்ச் டெம்பிள் பார்டர் வச்ச சாரி. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மெயினா உயரமான ஆட்களுக்கு கட்டினாங்கன்னு சொன்னா இந்த செவன் இன்ச் பார்டர் வந்து அவங்கள அப்படியே ஹைலைட்டா காட்டும். உயரமான கல்யாண பொம்பளைகளுக்கு இந்த சாரியையும் கட்டி விட்டு இந்த ஏழு இன்ச் பார்டர்ல இதுல ட்ரப்பிங் ஸ்டைல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி ட்ரப் பண்ணி விட்டா அப்படியே குலையாம நிற்கும். சும்மா செமையா இருப்பாங்க கல்யாண கேர்ள்ஸ் எல்லாம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மினிமலான டிசைன் விருப்பமான ஆட்களுக்கான இன்னொரு சாரி தான். ஸோ இதில் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஆறு இன்ச்சு போர்டர் வச்ச சாரி. ஸோ இதில் கலருக்கும் இதில் இந்த மினிமலான டிசைனுக்கும் இதில் இந்த போர்டருக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஃபேரான ஆட்களுக்கு இந்த சாரியை செலக்ட் பண்ணாங்கன்னு சொன்னால் ஸோ அவங்கள அப்படியே ஹைலைட்டாக இந்த சாரி எடுத்துக்காட்டு. இவ்வளவு நேரமும் நம்ம பார்த்த சாரிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் gold border and gold design வச்சிருப்பாங்க. இந்த சாரியோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு copper shade and copper design வச்சிருப்பாங்க. இந்த சாரி வந்து மேக்கப்புக்காக இருக்கட்டும் அல்லது ஃபோட்டோ ஷூட்டுக்காக இருக்கட்டும் சும்மா பெர்ஃபெக்டான ட்ரெப்பிங்ல கட்டி விட்டாங்கன்னு சொன்னா ஸோ பெண்களை வந்து ஹைலைட்டா தூக்கி காட்டும். இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மினிமல் டிசைன் விருப்பமான ஆட்களுக்கான சாரிகளை பார்த்தோம். இப்ப பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல் ஒர்க் வந்து விரும்புற ஆட்களுக்கான சாரி. அதுலயும் இந்த சாரியோட டிசைனை வந்து நீங்க உத்து பாத்தீங்கன்னு சொன்னா கொடி ஒர்க் பண்ண சாரி. இந்த கொடி ஒர்க்லையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளோட சத்தார் டெக்ஸ்டைல முப்பதுக்குமே அதிகமான கொடி ஒர்க் டிசைன் பண்ண சாரிகள் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த சாரி ஃபுல்லாவே இந்த கொடி ஒர்க்ஸ் வந்து வரும். அதுலயும் ஸ்பெஷலா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்யாண சீசனுக்குண்டே வந்த சாரிகள் இது. உண்மையா இந்த கல்யாணம் வந்து வரக்குள்ள தொண்ணூறு வீதத்துக்குமே அதிகமான மக்கள் அதிகமா விரும்பி எடுக்கக்கூடிய சாரிகள் தான் இது. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையாவே ஒரு புது வகை சாரி என்று தான் சொல்லணும். செவன் இன்ச் போர்டர் தந்திருக்காங்க. அதே நேரம் சாரி ஃபுல்லாவே ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த பூட்டா டிசைனும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தள்ளி தள்ளி வந்திருக்கு. உண்மையாவே இந்த கூரை சாரிகள்ல வந்து இது வந்து ஒரு யூனிக்கான சாரி என்னன்னு சொல்லணும். கட்டினாலே ஒரு கிராண்ட் லுக் தரக்கூடிய யூனிக்கான புது வெரைட்டி சாரி. இதுக்கு முதல் பார்த்த சாரி மாதிரியே இந்த சாரியுமே வரும். ஸோ பட் இதுல ஒரு யூனிக் இருக்கு. என்னன்னு சொன்னா உங்களுக்கு இதுக்கு முதல் பார்த்த சாரி மாதிரியே இதுவுமே வந்து ஃபுல் ஒர்க் பண்ணின சாரி தான். பட் இதுல ஒரு யூனிக்கான ஸ்டைல் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த டிசைன் தான். உங்களுக்கு ரெண்டு டிசைன் வச்ச சாரி இது. இதுல ஒன்று வந்து ஜிமிக்கி டிசைன் இருக்கு, இன்னொன்று வந்து மயிலிறகு டிசைன் இருக்கு. அதே இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து பெரிய பார்டர் வச்ச சாரி. இந்த சாரி எல்லாம் நீங்க வந்து விரிச்சு பாத்தீங்கன்னா தான் தெரியும் எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டிஃப்ரெண்டான டிசைன் வச்ச சாரி. கூரை சாரி எப்படி செலக்ட் பண்றேன்னு சொல்லி பார்த்திருந்தோம். அடுத்ததா வந்து இந்த கூரை சாரியை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாப்பிள்ளை வீட்டாக்கள் தான் பெண்களுக்காக வந்து செலக்ட் பண்ணுவாங்க. பெண்களே வந்து அவங்களுக்காக, கல்யாண பெண்களே வந்து அவங்களுக்காக செலக்ட் பண்ற சாரிகள் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மணவர சாரி அல்லது ஃபர்ஸ்ட் லுக் சாரி என்று சொல்லுவாங்க. ஸோ இந்த மணவர சாரியை செலக்ட் பண்றதுலயே வந்து முக்கியமான நாலு விஷயங்களை வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுதான் இந்த மணவர சாரியுமே வந்து செலக்ட் பண்ணுவாங்க. என்னதான் ஒரு வருஷத்துல நூத்துக்கணக்கான கல்யாணங்கள் நடந்தாலுமே அவங்களோட கல்யாணத்துல அவங்க ஸ்பெஷலா தெரியணும்னு சொல்லி கல்யாண பெண்களே வந்து பார்த்து செலக்ட் பண்ற இந்த மணவர சாரியை எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இந்த ஃபர்ஸ்ட் லுக் சாரியில வந்து கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்து யூனிக்கா இருக்கணும். ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சீசனுக்கு சொல்லி இந்த பெஸ்டல் சாரிகள் வந்து வந்திருக்கு. ஸோ இதுல வந்து யூனிக்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சாரி வந்து உங்களுக்கு டார்க் கலர்ல வரும் அண்ட் பார்டர் வந்து லைட் கலர்ல வரும். இந்த சாரி ஒரு ஒரு டார்க் கலர்ல வரும், அதுக்கான பார்டர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா லைட் கலர்ல வரும். இதுதான் இந்த பெஸ்டல் சாரிகளோட யூனிக்னஸ். இந்த பெஸ்டல் சாரிகள் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீசன்ல ட்ரெண்டிங்கா வந்த சாரி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஃபர்ஸ்ட் லுக் சாரியில வந்து light colour saree. So light colour saree விருப்பமான கேர்ள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
லைட் கலர்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய லைட் கலர் நல்லா இருக்கும். அண்ட் இது இந்த லைட் கலர்ல ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி அடிக்கிற கலராக இருக்காது. ஃபர்ஸ்ட் லுக் சாரி, ஸோ ட்ரெப்பிங்குக்குமே வந்து இந்த சாரி எல்லாம் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஒரு பெர்ஃபெக்டான ட்ரெப்பிங்கில் இந்த லைட் கலர் சாரீஸை வந்து கட்டி விட்டா புது பொம்பளை மாதிரி இருப்போம். லைட் கலர்ஸ் வந்து பார்த்துட்டோம். அடுத்தது வந்து இப்படி dark colour first look saree. Dark colour ரெண்டு வரக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் போர்டர் எல்லாம் வந்து நல்ல அழகா இந்த டிசைன்ல இருந்து போர்டர் வந்து நல்லா வெட்டி காட்டக்கூடிய சாரீஸ். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புது பெண்களுக்கு வந்து இதை அழகா ட்ரெப் ரெப் பண்ணி கட்டி விட்டா சும்மா வெட்டியா இருக்கும். அதுலேயும் வந்து நல்ல ஃபேரான ஆட்களுக்கு வந்து இந்த டார்க் கலர்ஸ்ல நீங்கள் கட்டி விட்டீங்கன்னா சொல்லி வேலையில் சட்டை வெடி இருப்பாங்க. ஸோ இந்த டார்க் கலர்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ அதையுமே வந்து நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ட்ரஸ்ட் சாரி என்று சொல்லுவாங்க. ஸோ இதில் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சாரி ஒரு கலரில் இருக்கும், போர்டர் ஒரு கலரில் இருக்கும். இப்போ நீங்கள் ப்ளவுஸ் பீஸுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கலரில் வரக்கூடியது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கண்டே வந்த புது collection saree. So contrast sarees உங்களுக்கு சாரி ஒரு கலர்லேயும் ப்ளவுஸ் ஒரு கலர்லேயும் வரும். ஸோ இந்த வீடியோவில் என்னால் ஒரு லிமிட்டடான சாரிகளை தான் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் நேரில் நம்மளோட சத்தார் டெக்ஸ்டைலுக்கு வருவீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே இந்த பிங்க் கலர் சாரியெல்லாம் சட்டப்படி இருக்கு. நீங்கள் நேரில் சத்தார் டெக்ஸ்டைலுக்கு வருவீங்கன்னு சொன்னால் இதை விட எக்கச்சக்கமான கலெக்ஷன் உங்களுக்கு காத்திருக்கு. நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். கூரச்சாரியும் பார்த்துட்டோம், ஃபர்ஸ்ட் லுக் சாரியும் பார்த்துட்டோம். இது மட்டும் இல்லாமல் மணப்பெண் தோழிகளுக்குமே வந்து ஒரே மாதிரி நாலு சாரி, அஞ்சு சாரி, ஏன் பத்து சாரியே வேணுமெண்டா கூட, அதுக்கும் அதிகமாக வேணுமெண்டா கூட நம்மளோட சத்தார் டெக்ஸ்டைலில் ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். மட்டக்களப்பில் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத வகையில் இவங்ககிட்ட ப்ரைஸ்லையா இருக்கட்டும், டிசைன்லையா இருக்கட்டும், தரத்திலையா இருக்கட்டும், வெரைட்டிலையா இருக்கட்டும் எக்கச்சக்கமான உடைகள் காணப்படுது. அதே நேரம் நீங்க ஆண்களுக்கா இருக்கட்டும், பெண்களுக்கா இருக்கட்டும், சிறுவர்களா இருக்கட்டும், இப்படி எல்லாருக்குமான உடுப்புமே ஒரே இடத்துல சத்தார் டெக்ஸ்டைல நீங்க வேண்டிக் கொள்ளலாம். இந்த கல்யாண ஷாப்பிங்கை அங்கஞ்ச நூறு கடையில ஏறி இறங்கி அலையாம ஒரே இடத்துல தரமாகவும் மலிவாகவும் பெஸ்டான உடைகளை வாங்குறதுக்கு சத்தார் டெக்ஸ்டைலுக்கு வாங்க.